அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். வீட்டோட வாடகை வந்து ஐயாயிரரூவா வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு வந்து முதல் மாடி வீடு. வாடகை ஐயாயிரரூவா, அட்வான்ஸ் இருபத்தஞ்சாயிரரூவா வரும். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை ஒத்த கடைக்கு பக்கத்தில் வரும். மெயின் ரோட்லேருந்து வீடு பக்கம்தான். கரண்ட்டு, தண்ணி எல்லாமே தனித்தனி மீட்ரு தான். பைக் பார்க்கிங் வசதி இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை ஐயாயிரரூவா, அட்வான்ஸ் இருபத்தஞ்சாயிரரூவா.